உறவுகளுக்கு வணக்கம் நாங்கள் தற்போது இலங்கையினுடைய ஜால்பாளம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய தையிட்டு என்ற பகுதியில் அணிக்கிறோம் அதிலும் குறிப்பாக தையிட்டு பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டக் களத்தில் அணிக்கிறோம் தற்போது நேரம் வந்து எட்டு முப்பது மணி ஆர்ப்பாட்டக்காரர்கள் இந்த நேரத்திலும் தங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் அதாவது தையிட்டு விகாரை அகற்றப்பட வேண்டும் அந்த காணி உரிய மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பியவாறு அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள் தற்போது ஒரு நீதிமன்ற கட்டளை ஒன்றும் வழங்கப்பட்டிருக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாம் மாதம் பதினோராம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ அல்லது எந்த விதத்திலும் பீகாரில் நடைபெறக்கூடிய வழிபாடுகளுக்கு தடை செய்யக்கூடாது என்றும் எல்லாம் நீதவான் நீதிமன்றத்தினுடைய கட்டளை காட்சிப்படுத்தப்பட்டுகின்றது சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை கையத்திலே இருக்கக்கூடிய இந்த விகாரைக்கு எதிராக இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் நாளைக்கு பின்னேரம் ஆறு மணி வரைக்கும் தொடரும் இந்த போராட்டத்துடைய பிரதானமான நோக்கம் இந்த விஹாரை கட்டப்படுறதுக்கு ஆரம்பிக்கப்பட்ட உடனே இந்த விவகாரம் வந்து யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய தில்லிப்பழை பிரதேச செயலாளரும் அரசாங்க அதிபரும் உள்ளூராட்சி சபையினுடைய தலைவரும் செயலாளரும் இந்த விஹாரை கட்டுகின்ற செயற்பாடுகள் அனைத்தும் அனுமதி பெறாமலும் அத்தோடு தனியாருடைய காணியிலே கட்டப்படுவதாக பகிரங்கமாக பதிவு செய்யப்பட்டு அந்த செயல்பாடுகள் அனைத்தும் நிப்பாட்டப்பட வேண்டும் என்று உத்தியோகபூர்வமாக ஏகமனதாக அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டது அந்த முடிவெடுக்கப்படுகின்ற பொழுது இராணுவத்துடைய யாழ்ப்பாண மாவட்டத்துடைய தளபதி முப்படைகள் போலீஸாருடைய உயர் அதிகாரிகள் அனைவரும் இருக்கத்தக்கதாக தான் அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டது ஆகவே ஒரு சிலர் சொல்லப்பாக்கிடம் இந்த விகாரை கட்டப்படுகின்ற வரைக்கும் எங்கே இருந்தவர்கள் என்று சொல்லுகின்ற அந்த போலி குற்றச்சாட்டுக்கு இடமே கிடையாது ஏனென்றால் இந்த அடிக்கல் நட்டப்பட்ட அடுத்தடுத்த நாட்களிலே தான் இந்த விடயம் பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆரம்பத்திலேயும் பேருந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டு வேகமனதாக உடனடியாக இந்த செயல்பாடுகள் அனைத்துமே நிப்பாட்டப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது ஒரு அதி உயர் பாதுகாப்பு வலயத்திலே மக்களுடைய நடமாட்டங்கள் இல்லாமல் இருந்த காலப்பகுதியிலே இந்த விகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அதுக்கு பிறகு கூட்டத்தில் இந்த விவகாரம் எடுக்கப்பட்டு துரதிர்ஷ்டவசமாக இந்த அவுடையம் அவருடைய கவனத்தில் கொ கொண்டு வரப்பட்ட பொழுது ஜனாதிபதியால் நியமிக்கப்படுற ஆளுநர் ஒரு உண்மைக்கும் புறனான ஒரு கருத்தொன்று தெரிவிக்கப்பட்ட ஒரு நிலையில் தான் இது ஒரு பெரும் சர்ச்சையாக வந்து வெடித்தது அதாவது இந்த உரிமையாளர்கள் அவரை சந்தித்து ஆளுநரை சந்தித்து தங்களுக்கு இந்த தையட்டியிலே சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற இந்த தங்களுடைய காணிகளுக்கு பதிலாக வேறு காணிகளை தாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரென்ற உண்மைக்கு முரணான கருத்தங்க பதிவு செய்யப்பட்ட ஒரு நிலையிலே இந்த உரிமையாளர்கள் அனைவரும் அது சம்பந்தமாக எதிர்ப்பு தெரிவிக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்ட ஒரு நிலையிலே தான் இன்றைக்கு இந்த தையட்டிக்கு இந்த சட்டவிரோத விகாரிக்கு எதிராக மக்களுடைய குரல் ஓங்கி கொண்டு இருக்கின்றது அந்த வகையிலே இந்த போராட்டத்துடைய முக்கியத்துவம் சட்ட ரீதியாக என்று சொல்லப்பட்டதுக்கு பிறகு இராணுவத்துக்கு அது ஆரம்பத்திலே தெரிவிக்கப்பட்டதுக்கு பிறகும் ஒரு விகாரே ஒன்று என்ற பேரிலே சட்டவிரோதமான ஒரு கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டு அதை நாங்கள் தொடர்ந்து அனுமதிப்பதாக இருந்தால் அனைத்து இடங்களிலும் இதே போன்று செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நன்றாக தெரியும் இன்றைக்கு அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ் என்ற பேரிலே அதனுடைய தலைவர் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் ஒரு கடிதம் ஒன்று எழுதி இருக்கிறார் ஒட்டுமொத்தமாக பதினாலு ஏக்கர் காணி அத்தியாவசியமாக இந்த விஹாரைக்கு தேவைப்படுகின்றதாகவும் அதாவது இப்போதைக்கு ஆக்கிரமித்து இருக்கின்ற இந்த ஆறு ஏக்கர் போதாதென்று மேலதிகமாக பதினாறு ஏக்கர் அவசியம் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் அந்த அமைப்பினுடைய தலைவர் இந்த நாட்டினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ஐபியினுடைய டிரெக்டராக இருந்த ஒரு நபர் என்றால் இந்த பாதுகாப்பு கட்டமைப்போடு எந்தளவு தூரத்துக்கு இந்த பௌத்த இனவாத செயல்பாடுகளிலே அது விசேஷமாக தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பை ஆக்கிரமித்து அதை சிங்கள பௌத்தமயமாக்குகின்ற வேலை திட்டத்துக்கு பின்னால் இருக்கின்றது இந்த சம்பவத்திலேயே நிரூபிக்கப்படுகின்றது அவை அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவ்வகையான செயல்பாடுகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த வடகிழக்கிலேயும் வந்து இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்றது இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது ஆகவே இதை வெறுமனே தையட்டியிலே இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏக்கருக்குரிய உரிமையாளர்களுடைய பிரச்சனையாக மட்டுப்படுத்தி பார்க்காமல் ஒட்டுமொத்த ஒரு இனத்துடைய இருப்பே இல்லாமல் செய்கின்ற செயல்பாடுகளுக்கு போடுகின்றோர் அத்திவேரமாகும் இதை சரியான கோணத்திலே தான் மக்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் சரியாக விளங்கிக் கொண்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அந்த தேவையும் சரியாக புரிந்து கொள்வார்கள் அந்த வகையில்தான் நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம் எங்களுடைய ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் அதை நாங்கள் வரவேற்கிறோம் அவர்களுடைய பலர் எமக்கு அவர்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக நாளைக்கு இருக்கும் அந்த கருத்தையும் அவர்கள் எங்களுக்கு உத்தியோகபூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள் அதையும் நாங்கள் வரவேற்கிறோம் இது உண்மையிலேயே எப்போவோ நடக்க நடந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒட்டுமொத்தமாக இந்த இனம் இந்த தையட்டி சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு பின்னால் அணிதிரண்டிருக்க வேண்டும் அது தாமதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இனியாவது நாங்கள் இந்த இடத்துல ஆரம்பித்து இப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான செயல்பாடுகளுக்கு சட்டத்துக்கு புறனாக முற்றுமுழுதாக தமிழினத்தை அடக்கி ஒடுக்குகின்ற எங்களுக்கு அந்த சட்டமன்றதே எங்களுக்கு அவசியம் இல்லை எங்களுக்கு எதிராக செயல்படுவதற்கு சட்டமன்றதே தேவையில்லை அந்தளவு தூரத்துக்கு எதையும் தாங்கள் செய்யலாம் என்ற மனோநிலையை நிலைநாற்றத்துக்கு எடுக்கப்படுகின்ற இந்த முயற்சிக்கு நாங்கள் ஒரு முட்டுப்புள்ளி வைத்தியம் ஆகணும் ஆகவே நம்முடைய மக்கள் அனைவரும் இது ஒரு இது ஒரு கண் துறக்குன்ற ஒரு ஒரு உடையமாக கருதி அவர்கள் அனைவரும் நாளைக்கு இங்கே அணிதிர வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ளவில் நீதிமன்ற கட்டணம் தங்களுக்கு வாங்க இல்லை கையட்டி விகாரையை கடந்த எட்டாம் தேதி இடிப்பதற்கு அனைவரும் அனித்து சொல்லி நான் வெளியிட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு போஸ்டர் தொடர்பாக ஒரு வழக்கு கொண்டு படாலி போலீஸார் வந்து மல்லக நீதவான் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறார்கள் அதுக்கு இன்றைக்கு கொழும்புலே என்னுடைய வீட்டுக்கு அந்த நீதிமன்றத்துடைய சமன்ஸ் வரப்போகின்ற பதினாலாம் தேதி அந்த வியாழக்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி ஒன்பது மணிக்கு ஆஜராகச் சொல்லி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் அந்த என்ன சோஷியல் மீடியாவில் அந்த போஸ்டர் என்னால் வெளியிடப்பட்டதாக சொல்லித்தான் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது ஆனால் சோசியல் மீடியாவில் நான் அப்படி சொன்னதாக சொல்லுகின்ற போலீஸாருக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும் அந்த போஸ்டர் வெளிவந்த உடனே நான் அதுக்கு மறுப்பு தெரிவித்து அதே சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக் எக்ஸ் போன்ற சோஷியல் மீடியாவில் மறுப்பு தெரிவித்தது மட்டுமல்ல நான் ஒரு ஊடக சந்திப்பொன்றை நடத்தி அதை மறுத்து நான் கருத்துக்கள் பதிவு செய்திருந்தான் அந்த கருத்துகள் அனைத்தும் ஊடகங்களில் வந்திருந்தால் அப்படி இருக்கவும் அந்த போலியான இந்த பேரில் வெளியிடப்பட்ட போஸ்டர் தொடர்பாகத்தான் அந்த வழக்கு போலீஸார் தாக்கல் செய்திருந்தார் இந்த போராட்டம் தொடர்பில் சரத் வீர தன்னுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து இந்த பிகாரை வந்து விதிக்கப்படக்கூடாது முன்னணி உட்பட இந்த செய்த இந்த போராட்டங்கள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்ற கருத்தை வந்து முன்வைற்றிருக்கிறேன் சரத்ரசேகரா வந்து ஒரு இராணுவம் இனப்படுகொலை செய்த முப்படைகளுடைய ஒரு உறுப்பினர் அவர் இன்றைக்கு சர்வதேச குற்றவியல் குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட வேண்டிய ஒரு நபர் இரண்டால் அவருடைய பதவி காலத்திலே ஸ்ரீலங்காவுடைய முப்படைகள் செய்த இனப்படுகொலை காரணத்தினாலே வந்து அவரும் ஒரு சந்தேக நபர் ஆகவே அப்படிப்பட்ட ஒரு இராணுவ கட்டமைப்பிலே இருக்கிற சட்டத்தே தெரியாத சட்டத்தே மதிக்காத ஒரு நபருடைய கருத்து தான் அது இன்றைக்கும் அவருக்கு இந்த நாட்டினுடைய சட்டத்தை கூட தெரியாமல் தெரிவிக்கிற கருத்தாகத்தான் அவர் இருக்கிறார் அவருடைய மக்களே வந்து அவரை நிராகரித்து இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் பெரிய அளவில் வந்து அதை பற்றி குழம்பி குழம்ப வேண்டிய தேவை நாளைய போராட்டம் தொடர்பாக பொதுமக்களுக்கு என்ன சொல்ல விரும்புங்கள் சொல்றது தொடர்பாக பொதுமக்கள் நிச்சயமாக வந்து நேரம் தொடர்பாக பொதுமக்கள் நிச்சயமாக வந்து முழுமையாக கலந்து கொள்ளவும் நாளைக்கு ஆறு மணி வரைக்கும் வந்து இந்த போராட்டம் தொடரும் உரிய காலையிலே ஒரு ஆறு ஏழு மணிக்கே இணையமான மக்கள் இங்கே அணித்திறதில் தொடங்குவார்கள் ஆனால் ஆறு மணி வரைக்கும் போராட்டம் நடைபெற இருக்கிறதாலே நம்முடைய மக்கள் அவர்களுடைய வசதியை பார்த்து இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ளலாம் ஆனால் கலந்து கொள்ள வேண்டும் என்னென்னால் இன்றைக்கு இதுக்கு முன்னர் இல்லாத வகையிலே ஒட்டுமொத்த இனமே ஒட்டுமொத்த இனமே அரசியல் ரீதியாக சிவில் சமூக ரீதியாக அனைவரும் இன்றைக்கு தமிழ் தமிழ் இனமே வந்து இந்த திசை விகாரைக்கு எதிராக இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் முற்றிலும் கண்டித்து அதை நிப்பாட்டுவதற்கு இந்த விகாரே அகட்டப்பட வேண்டும் பொதுமக்களிடம் தங்களுடைய சொந்த காணிகள் திரும்ப வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம் ஒட்டுமொத்த இனமே வந்து இந்த சட்டவிரோத கீசவிகார என்ற விடயத்திலே வந்து ஒரு புள்ளியிலே இருக்கிறோம் ஆகவே அதை வழிகாட்டுகின்ற வகையிலே வந்து இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெறுவோடுமாக இருந்தால் நம்முடைய மக்களுடைய பங்களிப்பு தான் அத்தியாவசியம் இந்த அரசாங்கம் மாறி இருக்க நிலையில் இந்த போராட்டத்தை நீங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்துவாங்க இந்த இடத்துல போலீஸார்கிட்ட கெடுபிடி தொடர்ச்சியாக எப்படி இருக்குது முன்னையை விட மாறி இருக்க ஒரு மாற்றமும் இல்லை விறமனை ஆள் மாற்றம் மட்டும்தான் ஆட்சியில் நடைபெற்று இருக்கிறதை தவிர ஆட்சி மாற்றம் கிடையாது அப்படி பார்த்தால் உண்மையிலே இந்த குறுகிய காலகட்டத்து உள்ளேயே இந்த அரசாங்கம் போலீஸார் செய்கிற அநியாயங்கள் கடந்த காலம் செய்த அநியாயங்களை கூடத்தில் வந்து வடகிழக்குல எந்த விதத்திலையும் வந்து அவர்கள் செயல்பட என்றது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது உண்மையிலே கடந்த அரசாங்கங்களுடைய காலத்துக்கு முட மோசமான வகையில் போலீஸாருடைய செயல்பாடுகள் அமைந்துள்ள உதாரணம் வந்து சின்ன சின்ன கடந்த காலங்களே நாங்கள் இங்கே போராட்டங்களை நடத்தினாலும் கூட இந்த ஆட்சி மாறினதுக்கு பிறகு வந்து கடந்த காலங்களில் நடந்த போராட்டங்கள் போல நாங்கள் நடத்தவே வந்து வழக்குகளை போலியாக போடுறார்கள் இந்த போராட்ட களத்திலே இல்லாதவர்களுக்கு எதிராக வந்து வழக்குகள் போட்டிருக்கார்கள் முற்றிலும் பொய்களை சொல்லி அந்த வழக்குகளை தாக்கல் செய்திருக்கிறார்கள் ஆகவே அப்படி பார்க்க போக வந்து போலீஸார் இராணுவம் போன்றவர்கள் வந்து இந்த ஆட்சிக்கு பிறகு இன்னும் துணிஞ்சிருக்கிறாரே தவிர சட்டத்தை முற்றுமுழுதாக கணக்கில் எடுக்காமல் நடந்து கொள்றதுக்கு வந்து இன்னும் அவர்கள் துணிஞ்சிருக்கிறார்களே தவிர மாறாக வந்து ஏதோ சட்டத்தின் ஆட்சியை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த என்ற கோஷத்துக்கு பயப்பட்டு சரியான வகையில் நடக்கிறதாக இல்லை அப்படியாக இருந்தால் அரசினுடைய ஒத்துழைப்பில்லா அரசு மறைமுகமாக வந்து நீங்கள் செய்கிறதை செய்யலாம் என்று சொல்லியிருக்காமல் வந்து அவர்களுக்கு அந்தளவுக்கு ஒரு துணிவு வந்திருக்க முடியாதென்ற ஒரு முடிவுக்கு தான் நாங்கள் தர வேண்டியது